அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விதி தடுமாறும் பொழுது வழி கிடைக்கும் 3 விஷயத்தில், ஆமாங்க, 3 கிரகத்தினுடைய சேர்க்கையாலும் உச்ச கிரகம் புதன் பகவானுடைய யோகத்தாலும் Viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நடக்கப் போகும் கிடைக்கப் போகும் 3 வரங்களை பற்றி, 3 யோகத்தை பற்றி, 3 அதிர்ஷ்டத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Guru பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களாக பதிவிட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய் பகவான். அவர் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 8ஆம் வீடான மிதுனத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களுக்கு 3 கிரகத்தினுடைய சேர்க்கை 11ஆம் இட லாபஸ்தானத்தில் நிகழப்போகுது. ஆமாங்க, 11ஆம் வீடுங்கிறது கன்னி. அங்கே ஏற்கனவே ketu அமர்ந்திருக்கும் பொழுது புரட்டாசி மாதத்தில் சூரியன் வந்து இணைந்திருக்கிறார். இப்பொழுது புதனும் உச்சமடைந்து இருக்கிறார். ஸோ செப்டம்பர் மாதம் இறுதிக்கு பிறகு உள்ள நுழையக்கூடிய புதன் உச்சமாகிறார் என்றால் புதனுடைய உச்ச வீடு இந்த கன்னி. 3 கிரகத்தினுடைய சேர்க்கை நடைபெறுகின்ற வேளையில் சுக்கிரனும் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 12ஆம் வீடான துலாமில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் விதிக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 4ஆம் இட கும்பத்தில் வக்ரமாக இருக்கிறார். அவர் உங்களுடைய நட்சத்திர அதிபதி, அதாவது அனுச நட்சத்திர அதிபதி அவர்தான். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் 8இல் மிதுனத்தில் மறைந்து விட்டார். அப்போது பலனை கொடுக்கக்கூடியது 3 கிரகங்கள் 11இல் லாபஸ்தானத்தில். அப்போ லாபம்ன்றது பண வரவுங்க. அப்போ பண லாபம், பண வரவு, நன்மை, ஆதாயம் அப்படின்றது 3 விஷயம் நடக்கும். அதில் முதல் விஷயம், அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிவான் அமர்ந்திருக்கக்கூடிய கும்பத்திற்கு 8ஆம் வீட்டில் இந்த நிகழ்வு நடைபெறுது. ஸோ கும்பத்திலிருந்து எண்ணி பார்த்தா 8ஆம் வீடு கன்னியாக வரும். இப்போது கண்டிப்பாக அரசாங்க வழிகளில் உங்களுக்கு வரவேண்டிய பங்கு, பணம், ஷேர், loan, அரசாங்க வேலை, அரசாங்க தொழில் அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, சொத்துக்கள் ரீதியாக, திருமண வாழ்க்கை ரீதியாக நடந்தால் உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு லாபகரமானதாக வந்து சேரும். இரண்டாவது, மறைமுகமான வேலை தொழிலாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வாய்ப்புகளாலும் மற்றும் ஐடி சம்பந்தமான தொழில் வாய்ப்புகளாலும் ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு போன்ற அதிர்ஷ்டத்தின் வாயிலாகவும் ஒரு பண ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தால், அதேபோல் உங்களுக்கு வர வேண்டிய பங்கு தொழில் ரீதியாக எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது வந்து சேரும். அது லாபகரமானதாக உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது, கண்டிப்பாக மாமன் வழி உறவுகள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக கற்ற கல்வி, அதாவது படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்கு மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. ஸோ இந்த மூன்று மட்டும் அல்ல, மருத்துவம், ஆன்மீகம், வெளிநாடு இந்த 3 விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மேலும் இந்த 3 சம்பந்தப்பட்ட நண்பர்கள், உறவுகள் அல்லது இந்த 3 சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரட்டை லாபம் நிச்சயம் கிடைக்கக்கூடிய தருணம் இது. அதை அள்ளி கொடுக்கின்ற வகையில் இந்த 3 கிரகத்தில் சேர்க்கை இருக்குது. மேலும் உங்களுடைய Viruchiga ராசிக்கு 12ஆம் வீடான துலாமில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது கண்டிப்பாக ஒரு சுபகாரியம் நடக்கப் போவதை உங்களுக்கு அறிகுறியாக காட்டிவிட்டுகிறது. அதனால் கண்டிப்பாக ஒரு சுபகாரியம், நல்ல காரியம் நடக்கப் போகிறதுங்க. ஸோ 8ல் மறைந்திருக்கக்கூடிய உங்களுடைய செவ்வாய், உங்களுடைய ராசிநாதன், ஸோ அவருடைய நிலைப்பாடுகள், அதனால் கொஞ்சம் வேகம், கோபம் இதை கொஞ்சம் குறைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆனால் உங்கள் நட்சத்திராதிபதியான சனி பகவான் நாளில் இருப்பது, வக்கிரம் அடைந்து இருப்பது, அதுவும் நவம்பர் 15க்கு அப்புறம் வக்கிர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ அதனால் குழப்பங்கள் உங்களுக்கு தீர்ந்து நிம்மதியும் சந்தோஷம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். கொஞ்சம் வேகம், கோபத்தை குறைத்துக்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. முக்கிய வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் உதவி பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதேபோல் கோயில்களில் திருப்பணிகள் செய்யுங்க, உழவாரப்பணி செய்யுங்க. நிச்சயமான முறையில் உங்களுக்கு பெரிய அளவு நன்மை நடக்கும். சரிங்களா? இந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.